வேலைக்கு செல்லக்கூடிய மாமியார்கள். இந்த பக்கம் இருக்கக்கூடிய மருமகள் எல்லாம் வேலைக்கு செல்லாமல் ஹோம் மேக்கராக இருக்கக்கூடிய மருமகள். இந்த பொண்ணு வந்து சொந்தமா அசலா?
Love marriage.
இப்ப கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு?
தெரியாது.
ஒரு வருஷம். பையன் வந்து நம்ம சொல்றதான் கேக்குறான். சோ மருமகளும் நம்ம சொல்றதான் கேட்கணும்.
அப்படிலாம் இல்ல சார்.
பொத்தி பொத்தி பாத்துட்டாங்க ஒரே பையன்றதுனால. சோ மருமகளையும் வந்து
பொத்தி பொத்தி பார்த்தாங்க தான் நம்ம லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
கரெக்டா இருக்குன்ற ஒரு மைண்ட் செட்.
எல்லாருக்குமே அப்படித்தானமா இருக்கும். நான் செஞ்சா கரெக்டா இருக்கும் தான் நானும் நினைக்கிறேன். ஒருவேளை நீங்க ஏதாவது வாங்குனீங்க பண்ணீங்க போனீங்கன்னா என்ன சொல்லுவாங்க?
இருக்கிற பணத்துக்கெல்லாம் இத வாங்கிட்டு வந்துட்டீங்க, இப்ப சாப்பாட்டுக்கு என்ன பண்றதா?
ஏதாவது சாரி வாங்கிட்டு வந்தா கூட இந்த சாரி இவ்வளோவா, நான்லாம் 150 ரூபாய்க்கு சாரி வாங்குவேன், இந்த சாரி நீ இவ்வளோக்கு வாங்கிட்டு வந்த உடனே ஏமாத்திட்டாங்க.
ஒரு கிலோ தக்காளி 500 ரூபா.
ஒரு கிலோ தக்காளி 500.
இந்த
விவரம் தெரியாத ஒரு பொண்ணு கிடையாது.
அதெல்லாம் தெரியும் சார்.
பாருங்க சொல்றாங்க எல்லாம் தெரியும், ஆனா வெளிய அனுப்ப மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை வெளியே விட மாட்டாங்க சார். என்ன வேணும் சொல்லு, நான் வீட்டுல எடுத்து வந்து வைக்கிறேன், வெளியே போவாதீங்க.
கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது மேடம், கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு எதிராக குற்றம் நடந்து கொண்டிருக்கிறது.
இப்போ ஒரு யங் கப்பல் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு. ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை தான் கிடைக்குது. அவங்க ஜாலியாக வெளில போனா, அதுவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண பசங்க. இல்ல இல்ல இல்ல, நீங்க
விட்ட இங்கே அழுதுருவாங்க. எங்க அக்கா கல்யாணத்தை நான் தான் எடுத்து நடத்தினேன் சார்.
அப்புறம் ஓ புராண அக்கா கல்யாணத்தை எடுத்து நடத்தின புள்ள, அந்த புள்ளைக்கு வாழைப்பழம் வாங்க தெரியும்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
எங்கெல்லாம் ஃப்ரீயா விடணும்.
எங்க போனாலும் என்னால பண்ண முடியும், அவங்க நம்பி எல்லா ஃப்ரீடமும் கொடுக்கும்.
இது இப்படியே தொடர்ந்துச்சுன்னா ஒரு சண்டே நீங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னால அவங்க கிளம்பி பைக்ல வெளில போயிருப்பாங்க. உங்க கையிலே பிடிச்சி வச்சிருந்த பையன் தான் ஒரே வருஷத்துல அந்த பையன் பொண்ணு கைக்கு. சண்டே என்னைக்கு வெளியில வாடான்னு சொன்னா எவ்வளவு நேரம் இருப்பது? வீட்டு தம்பி எங்க இருக்காப்ல?
இதோ அங்கதான் இருக்கார் சார்.
எங்க இருக்காப்ல? பேர் என்ன?
தினேஷ்.
தினேஷ், நீ அங்கே இருந்துக்கு தினேஷ். உங்க பேருமா?
கௌசல்யா.
அம்மா என்ன சொன்னாலும் பரவாயில்ல நான் பேசிக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தா அந்த சண்டே கௌசல்யா நீங்களும் கிளம்பி போவீங்களா மாட்டீங்களா?
Double idli, double idli.
போவானா தினேஷ்? நான் கூட தினேஷ் யோசிப்பான்னு நினைச்சேன். பட்டார்னு யாரா இந்த கேள்வியை கேட்பான்னு சேனல் உட்காருங்க.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
வேலைக்கு செல்லும் மாமியார் இருப்பதில் என்ன லாபம்?
சார் நல்லா தூங்கலாம் சார்.
நல்லா தூங்கலாம்.
காலையில என்னை எழுப்பவே மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு பயம் இருக்கும், எழுப்பிடுவாங்களோ என்னவோன்னு எனக்கு தூக்கம் வரும்.
ஓ, எழுப்பிடுவாங்களோன்னு
எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ஐயோ நம்ம எந்திரிக்காம இருக்கமே அந்த பயம் நினைச்சேன்.
வர மாட்டேங்குது எனக்கு, சீக்கிரமா எழுந்திருக்கணும்னே தோண மாட்டேங்குது, டயர்டா இருக்கு சார்.
யோ என்னையா இது?
கரண்ட் பில் கட்டுறவங்க இபி செக் பண்ண வந்துருவாங்க. அப்போ வந்து நான் தூங்கிட்டு இருப்பேன். அப்போ திடீர்னு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வருவாங்கம்மா பார்த்துக்கோம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அது கொஞ்சம் இதாக இருக்கும் சார்.
ஆமா, இது ஒரு பிரச்சனை நீ சொல்றது, நான் பிரச்சனை எப்படிமா எடுத்துக்கிறது?
அந்த போன் கூட அட்டெண்ட் பண்ண மாட்டாங்க சார். பக்கத்து வீட்டு மொட்டை மாடியில இருந்து அவங்கள கத்த சொல்லி அவங்கள எழுப்பிடுவேன் அடியே மலர் புள்ள,
சார். இதுக்காண்டில தூங்காம இருந்திருக்கேன் சார்.
ஆனா இவ்வளவு தியாகம் எப்படிமா பண்ண முடியும்? இருந்து ஆள் வருவாங்கன்னு நான் தூங்காமலே காத்திருக்கிறது அப்படிங்கிறது இது பகல்ல தானே சொல்றீங்க? இது ஓ, இதுவே துயரமா இருக்கு.
பகல்ல தான் சார்.
தெரியல.
அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, எனக்கு கஷ்டமா இருக்கும். அது தொந்தரவு.
நான் என்ன சொல்றேன், ஃபோன் சைலண்ட் போடாத, ஒரு எமர்ஜென்சி கூப்பிடும்போது ஃபோன் எடுக்கிற மாதிரி வச்சு. இவங்க அம்மா கூப்பிட்டுருப்பாங்க, இவங்க அப்பா கூப்பிட்டுருப்பாங்க, இவன் ஃபோன் சைலண்ட் போட்டு தூங்கிடுவான். பொண்ணு கூப்பிட்டேன், அவ எடுக்கவே இல்லை.
என்னம்மா உங்களை கூப்பிடுறது பெரிய வேலையாலமா இருக்கு.
நார்மலாவே ஒரு நாளைக்கு 10-20 தடவை கூப்பிட்டுருவாங்க. ஆனால் நான் எடுக்க மாட்டேன். யூஸ்வல் நான் பாப்பேன். ஆனா
சார் அதுல
அடி பாவி மகளே.
ஆக்சுவலா நீங்க அந்த பொண்ணு சொல்லல கவனிக்கலன்னு நினைக்கிறேன். கால் வரும் பாப்பே எடுக்க மாட்டேன்னு தான் சொன்னாங்க.
சரி விடு, தெரிஞ்சு போச்சுல ஐயா சாமி விடு.
சைலண்ட்ல போடுறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கும் சார். பாப்பா எழுந்திருச்சிரும் சார்.
ஸ்கூல்ல பெர்மிஷன் போட்டு போய் பார்த்துட்டு வந்தேன் சார். அவன் எனக்கு நீ போனாலே போகணும்னு சொல்லிட்டான். பார்த்தா தூங்கி.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
என்ன புரியல, நான் நினைச்சேன் நீங்க தான் உங்க அத்தையை டார்ச்சர் பண்றீங்கன்னு. ஒரு குடும்பமே உங்க அத்தையை டார்ச்சர் பண்ணுது. வீட்டுக்காரர் சண்டை போட்டுப்பீங்களா, நீங்க போன் எடுக்க மாட்டீங்களா, அதுக்கு இவங்க ஸ்கூல்ல இருந்து வரணுமா?
ஆமா சார்.
ஆமாவா?
இது ஆமாவா?
வீடு கூட்டுறாம விட்டுருப்பேன். அதை வந்து கேட்பாங்க, ஏன் இதை பண்ணாம இருக்கான்னு கேட்பாங்க. அது எனக்கு வந்து ஹர்ட்டா.
இப்ப நான் வீட்டுக்குள்ள வர்றேன், வீடு குப்பையா இருக்கு, இப்ப நான் என்ன செய்யணும்?
சார்? ஒரு வீடுன்னா பரவாயில்ல சார், ரெண்டு வீடா இருக்கும்போது எப்படி அதை மெயின்டைன் பண்ண முடியும்?
ரெண்டு வீடு கூட்டிட்டு நிர்வாகம் பண்றது சிரமம்.
ஆமா.
சரி, ரெண்டு வீட்டுக்கு யார் சமையல் பண்றா?
அத்தை தான் சார் பண்றாங்க.
அத்தை தான் பண்றா. நீங்க என்ன பண்ணுங்க, உங்க வீட்டை நீங்களே கூட்டிக்கங்க, உங்க வீட்டுக்கு நீங்களே சமைச்சுக்கங்க, உங்க வீட்டுக்கு இபி பில்லை நீங்களே கட்டிக்க.
ஏன் அவர் திரும்ப தப்பா சொல்லிட்டு போறாரப்பா?
அவங்க அவங்க வீட்டை அவங்க பார்த்துப்பாங்க, அவங்க கூட்டிட்டு அவங்க சமைச்சுப்பாங்க. அது ஓகே, உங்களுக்கு ஈஸியா இருக்கும்லப்பா. ஏன்னா ரெண்டு வீடுங்கிறப்ப தான் நமக்கு கஷ்டம்.
அது எப்படி சார்? சார் நான் அதை சொல்லலை சார், நீங்க வேற மாதிரி எடுத்துக்கிறீங்க சார்.
சோதிக்காதீங்க சோதிக்காதீங்க.
கேஸ் ஆஃப் பண்ணலாம், ஆஃப் பண்ணல, அந்த சட்டி பிடிச்சிருச்சு அப்படின்னா பிடிக்க விடாத. ஏன்னா நாளைக்கு அவ அதில் கான்சியஸா இருக்கணும். அவ தனியாவே போனா கூட அவளோட லைஃபை அவளால ரன் பண்ண தெரியணும்.
அது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னு கேளுங்க. பண்ணா இப்படி ஆயிரும், ஒரு மாதிரி ஹார்ஸா பேசிடுறாங்க.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
அதான் எப்படி சொல்லுவாங்க,
பாப்பா இது இப்படி பண்ணாதடா, ஏன் வீட கூட்டல,
பாப்பா இப்படி பண்ணாதங்கிறதே ஹார்ஸ். உங்களுக்கு பயம், நீங்க வேலை பார்க்காம இருக்கிறது இல்ல, வேலையே பார்க்காமலே இருந்துருவீங்களும் பயப்படுறாங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க கேப்டன். ரொம்ப அருமையா சொன்னீங்க கேப்டன்.
ஒரு நாளைக்கு படி மட்டும் 10 தடவை ஏறி இறங்குங்க சார். அப்ப அந்த உடம்பு வலி எனக்கு எப்படி இருக்கும் சார்? கை கால்லாம் நைட்டு குடையும் சார்.
கிச்சனை மேல வச்சிடலாம் சார், அவ சமைச்சு கொடுக்கட்டும், நாங்க ஸ்கூல் போறோம்
சார். அப்படி இல்ல இல்ல.
என்ன சொல்ல வராங்க, எல்லாத்துக்கும் எதுக்குமா கீழே ஏறி இறங்குற, நான் எல்லாத்தையும் மேல கொண்டாந்துறேன், நீ சமைச்சு மட்டும் எனக்கு கீழே கொடுத்துட்டு போதும்.
இல்ல முடியாதுங்க. அப்ப என்னாலே முடியாது. நீங்க அப்படி சொல்லக்கூடாது.
என்ன கொடுத்தாலும் சாப்பிட்டு,
எங்க கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிறேன், அவ்வளவுதானே
சார். நான் அந்த மாதிரி சொல்லல,
பட் நான் அந்த மாதிரி தான் சொல்றேன்.